வணக்கம், என்னுடைய பெயர் ராஜகுமார். நான் 2010லேருந்து நாம் தமிழர் கட்சியில் பணியாற்றிருந்தேன். எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பேரலைஸ் வந்து கை கால் இருந்துச்சு. நான் பேசும்போது கொஞ்சம் வாய் குழவுது, ஏதாவது வார்த்தை தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. காணொலியில் மூலியம் பேசுறதுனா நாம் தமிழர் கட்சியில் நான் வேலை பயணிக்கும் போது அந்த பயணத்தில் வந்து ஜெகதீச பாண்டியன் கூட சேர்ந்து பயணம் பண்ண வேண்டிய காலகட்டம் இருந்தது. அதனால் அவரை பற்றி பல விஷயங்கள் எனக்கு தெரியும். சமீபத்தில் யூடியூப்லாம் பார்க்கும்போது அவர் நாம் தமிழர் கட்சியில் அபாண்டமான நிறைய செய்திகள் சொல்கிறாரு. அதெல்லாம் பார்த்து தமிழ் தேசிய பார்வையில் இருக்க எனக்கு இந்த உண்மைகளை பல உண்மைகள் அவர் வாயால் சொன்ன பல உண்மைகளை நான் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன். எனக்கு இப்போ பேரலைஸ் விழுந்து கை கால் விழுந்துச்சுன்னா இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் சரியாயிடும். மீண்டும் நான் நாம் தமிழர் கட்சி சேர்ந்து தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுவேன் கண்டிப்பாக. எப்படி அவர் எனக்கு பழக்கம்னா, நாம் தமிழர் கட்சியில் வந்து நான் பயணிக்கும் போது சாஸ்திரி பவன் முற்றுகை போடுற அந்த 3 பேர் தூக்குதண்டனை எதிர்த்து செயல்படுறாங்கன்ட்டு காங்கிரஸ் தலைவர் முற்றுகை போராட்டம் வைக்கிறாங்க. அந்த முற்றுகை போராட்டத்தை எல்லாம் போகும்போது அப்போ நடந்த சம்பவத்தையும் சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நாங்கள் எல்லாம் போய் நாங்கள் முற்றுகை போராட்டம் இருக்கும்போது அப்போ எங்களை கைது பண்ணி ஒரு ராயப்பேட்டையில் ஒரு மண்டபத்தில் அடைக்கிறாங்க. அடைக்கும்போது கீழே வந்து பயிற்சி பாசறை நடக்குது. பயிற்சி பாசறை நடந்ததுனால நான் உண்மையை சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு சிறைப்பிடிக்க பழக்கம் இருக்குது. அதனால இல்லை கீழே எல்லாம் பெரியவங்களா மேலே சிறைப்பிடியான்னு மேலே போனேன். போகும்போது அந்த அந்த நிகழ்ச்சி அப்போ கைது பண்ணதில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா, ஐயா ஐந்து கோவில் இயக்குனர் இருந்தார், பாலமுரளி வளம் இருந்தார். அவங்க தள்ளி இருந்தாங்க. அவங்க முன்னாடி பிடிக்க மாட்டேன்னா தள்ளி போய் பிடிச்சிருந்தாங்க. அப்போ ஜெகதீஷ் பாண்டியன்றவர் வந்து என்கிட்ட வந்து பேசினார். தலைமையில் இருக்காரு, அவர் கொஞ்சம் தெரியுங்கிறதுனால அவர் வந்து என்கிட்ட பேசணும். அந்த காலகட்டத்தில் ஜெயிலெலாம் போயிட்டு இருந்ததுனால கொஞ்சம் முடியெல்லாம் போட்டு கொஞ்சம் ஃபேமஸ் இருந்ததுனால என்கிட்ட வந்து பேசியிருந்தார். பேசும்போது ஜெயில் வாழ்க்கை பற்றி கேட்டார். ஜெயிலில் நான் இருந்ததெல்லாம் சொன்னேன். சொல்லும்போது இந்த சன் டிவியில் வந்து சக்சேனு ஒருத்தர் இருந்தார். 200 கோடி ரூபாய் ஆட்டிய போட்டு அவர் கைது பண்ணி கலைஞர் வீட்லேயே வந்து அவர் வந்து கைது பண்ணி உள்ளே வச்சிருந்தாங்க. உள்ளே இருக்கும்போது நான் அதை பற்றி கேட்கும்போது சொன்னேன், யாரெல்லாம் இருந்தாங்கும்போது நான் சக்சேன் இருந்தார், கூட வந்து நம்ம ஜே அன்பு சைதாப்பேட்டில் எம்எல்ஏ வந்தார், அவரும் கைது பண்ணி வச்சிருந்தாங்க. அவரும் சொல்லும்போது சக்சேன் இப்போ நம்ம கஷ்டத்தில் தான் இருக்காருன்னு. சக்சேன் உங்கள் கஷ்டம் எப்படின்னு, அவர் 200 கோடி ரூபாய் ஆட்டிய போட்டல, அந்த ஆட்டிய போட்டதில் அவர் வந்து உயிருக்கு அச்சத்தில் இருக்கு. அவர் நம்ம கட்சியில் வச்சு நம்ம பாதுகாப்பாக, அவர் பாதுகாப்பாக இருந்ததுக்காக நம்ம கட்சி போடணும். என்னோட தேவைக்கும் அவர்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கிக்கினேன். அவர் தேவைக்கு பணமும் வாங்கியிருக்காரு. இது இல்லாமல் வந்து அப்போ அவர் சொன்னது தான் எனக்கு இந்த விஷயம் எதுவும் தெரியாது. சக்சனை சொன்னதாக சொல்கிறது தான் நிறைய விஷயம் சொன்னது. அந்த விஷயம் மட்டும் இல்லாமல் கலைஞர் குடும்பத்தில் எவ்வளோ சொல்ல முடியும் எல்லாம் சொல்ல சொல்ல நான் வாய்ப்பு அளவுக்கு அவ்வளோ உண்மை நடந்ததை கூட சொல்லக்கூடாத விஷயம் பல விஷயம் சொன்னார். மூல காரணமாக வந்தது இதுதான். இப்போ இதை நான் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. சீமான் பல கூட்டத்தில் சொல்றாரு, என் நல்லா விரும்பில தள்ளி நிற்கிறாங்கடா, என் கூட இருக்கணும் துவங்கிடான்றாரு. பல வாட்டி சொல்லியிருக்காரு. உன்னெல்லாம் மனசுல வச்சுதான் சொன்னார்.
நாங்கள் பயணிக்கும் போது மாவட்ட செயலர் கூட மாவட்ட தலைவர் இருந்தது தம்பி கௌரி சங்கர். உண்மையிலேயே அவர் தெலுங்கு தான், அவங்க அப்பாவும் தெலுங்கு தான். ஆனால் அவங்க வந்து உண்மையிலேயே தமிழ் தேசத்துக்காக பாடுபட்டாங்க. அவங்க அப்பா எந்த இடத்துல கூட்டம் வச்சாலும் கொடி கும்பலம் இறந்துட்டாரு. நல்ல மனுஷன். பஸ்லேயே வந்துடுவார், கொடியை பஸ்லேயே கருப்பு கொடி வச்சு வந்துடுவார். ஸ்டேஷனே வந்து களை பணியாற்றும். நான் உங்களை வந்து இவங்க தெலுங்குல பார்க்குவோம், தமிழில் பார்க்குவோம். தமிழ் தேசத்துக்கு பாடுபடுறவங்க எல்லாமே தமிழ் தேசியவாதி தான். தமிழ் இருந்தாலும் தமிழ் தேசத்துக்கு நீ எதிராக பேசும்போது பெத்த தாய்க்கு துரோகம் பண்ற மாதிரி கூச்சமாவே இல்லையா? பணத்துக்காக என்ன வேணும் பண்ணுவியா? இது விபச்சாரத்தை விட மோசமா இல்லையா? என்ன ஜெகதீஷ் பாண்டியா, நீ பேசுனதை நான் வெளியே சொன்னேன்னா ஆகும் தெரியுமா? திருமதி கனிமொழி கருணாநிதி என்ற பேருக்கு நீ கொடுத்த விளக்கம் இருக்க, அது வெளியே சொன்ன எவ்வளோ அசிங்கமான விஷயம். அதை இல்லை, நீ சொன்ன விஷயம் எல்லாத்தையும் வெளியே சொன்னா மாண்பாக இருக்காது. பெண்களுக்கு மாண்பாக இருக்காது. பெண்கள் வந்து பொது வெளிக்கு வராங்கன்னா பெரிய விஷயம். அந்த பெண்கள் கொச்சப்பத்துல வந்து நீ சொன்ன விஷயம் நிறைய இருக்கு. கலைஞர் குடும்பத்தில் இருக்க கனிமொழி வச்சு நீ அவ்வளோ வார்த்தைங்க சொல்லியிருக்க. நீ அவங்கள வந்து யாரை கூட சேர்க்கல, ஜெகத் கஸ்பதியும் அவங்களையும் சேர்த்து வச்சு சொன்னேன், அண்ணன் திருமாவளவனையும் அவங்களையும் சேர்த்து வச்சு சொன்னேன், வைகோவையும் அவங்களையும் சேர்த்து வச்சு சொன்னேன். இன்னும் பல விஷயம் இருக்கு. வெளியே சொல்றது வந்து மாண்பாக இருக்காது. ஏன் மாண்பாக இருக்காதுன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு நான் ஒரு பேட்டியில் பார்க்குறேன், திருச்சி சிவாவோட பையன் வந்துட்டு திருச்சி சூர்யா வந்து இந்த சவுக் காணொலியில் வந்துட்டு அந்த பொண்ணு மாலதியை பற்றி தவறாக பேசுறது. பொது வெளிக்கு பெண்கள் பொது வெளிக்கு வந்து பெரிய விஷயம். பல விஷயங்களை தெரிஞ்சுக்கின்னு அவங்க வெளியே வராங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க வந்து ஊக்குவிக்கணும். அவங்க அவ்வளோ இழிவு பற்றி திருச்சி சூர்யாவோட பையன் சொல்றாரு, திருச்சி சூர்யா சொல்றாரு, அதாவது மாலதி அசிங்கமாக சொல்றாரு. தமிழ் மாண்பு இல்லை. நீ சொன்ன பல விஷயங்கள் வந்து வெளியே சொல்ல முடியாத வேதனையில இந்த கர்மத்துல ஏன்ட்ட ஏன் சொல்லி வச்சுன்னு தெரியல. அவ்வளோ கேவலமான விஷயம் சொல்லியிருக்கு. நீ சொன்ன விஷயம் நான் வெளியே சொன்னேன்னு எவ்வளோ கேவலமாகும் பார்த்து, உன் உயிருக்கே ஆபத்துன்ற அளவுக்கு விஷயம் தான் என்கிட்ட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? தமிழ்னா என்னோட தெரியல எனக்கு. தமிழ்னா எல்லாம் கூட போ, நான் மனுஷன் தானே. மனுஷன் இந்த மாண்பு போனாவா? ஒரு மாண்பை பேச மாட்டியா? நீ செய்ய தப்பெல்லாம் வந்து அர்த்தம் மேலே போட்டிய பூசல உனக்கு. பொது வாழ்க்கை வந்த பெண்களை பற்றி இழிவாக பேசுறது இதுதான். இது தமிழ் மாண்பு இல்லை. நான் விட்டு எங்கள் அண்ணனும் எங்களை அப்படி வளர்க்கல. தமிழ் மாண்பு வந்து பெண்களை போட்டுனது தான், தவிர இழிவுபடுத்துறது இல்லை. ஆனால் நீ சொன்னதெல்லாம் நான் வெளியே சொன்ன எவ்வளோ அசிங்கம். இப்போ இந்த பெண்கள் அமைப்புன்னு சொல்லுங்க அவங்களாம் சேர்ந்து வந்து உங்க வீட வந்து உன்னை செருப்பா அடிக்கிற அளவுக்கு சொன்னதுதான். நீ போய் அவன் சரக்கு சங்கர் உட்காந்து சரக்கு சங்கர் நல்லவன், சர்வ சங்கரை நான் கேவலப்படுத்தினேன்ட்டு அந்த பொண்ணு வந்து கேவலப்படுத்தக்கூடாது. அவன் நல்லவனா? பணத்துக்கு என்ன வேணாலும் சொன்னீங்க. நீ சொன்ன பத்தியா கனிமொழியை பற்றியும் வைகோவை பற்றி நீ சொன்ன விஷயம் வெளியே சொன்னா அவ்வளோ அசிங்கமான விஷயம். அவனை சம்மதத்தை பற்றி சொன்னல, அவன் என்ன அவங்கள பற்றி அவ்வளோ கேவலமாக சொன்னல, இப்போ அதே வேலையை தான் நீ செய்ய. உனக்கு கொஞ்சம் கூட கூசமா இல்லையா? நீ சொன்னதுதான் என்கிட்ட. இல்லை எனக்கு என்ன தெரியும்? வைகோ நான் நேரில் ஒன்று தான் வாட்டி பார்த்தது கொண்டவ வைகோ எனக்கு கனிமொழியோடு நான் பார்த்தது நேரில் பார்த்ததே இல்லை. நீ சொல்லாமல் எனக்கு இந்த விஷயம் தெரிய போகுது. அவனை மட்டும் இல்லாமல் ஜெயஸ்கர் பற்றியும் அவங்களையும் வச்சு சம்மந்தம் பற்றியும் பேசியிருக்க, திருமாவளவனையும் அவனையும் சம்மந்தம் பற்றியும் பேசியிருக்க. நீ பேசாத ஆளே இல்லை. கனிமொழியை வந்து அவங்க எனக்கு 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 எதிரானவங்களாக இருந்தாலும் அவங்க பெண்ணுன்ற மாண்புக்காக அவங்க சொன்னதை விஷயத்தை தான் வெளியே சொல்ல முடியாத வேதனை இல்லை. அவ்வளோ கேவலமான விஷயம் தான் சொல்லியிருக்காரு. யாராக இருக்கட்டும், அவங்க பெண் தானே. ஒரு பொண்ணு நபிகள் நாயகம் சொல்றாரு, ஒரு பொண்ணு வந்து விபச்சாரி சொல்றவன் அவன் ஆம்பளையே இருந்தாரு. நீ எந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னு தெரியல உனக்கு. நீ ஆம்பளையே இல்லைன்ற நிலைமையில நீ வந்து நிற்கிற. ஒரு ஆம்பளை இப்படிலாம் பேசலாமா? உனக்கு குச்சமே இல்லையா? நீ சொன்ன விஷயம் தான் பல விஷயம் வெளியே சொன்னா மாதத்தை வந்து தொடப்பட்ட செருப்போடு வந்து உன் வீட்டில் வந்து நிற்பாங்க. இந்த வீரலட்சுமி இவ்வளோ பேசுறத அந்த வீரலட்சுமி வந்து உன்னை செருப்பாக அடிக்கும். நீ வந்து அவ்வளோ யோகியம் மீது சொல்ற. நீ இழிவா பேசுற இன்னும் கலைஞர் குடும்பத்துல இன்னும் யார் யாரெல்லாம் நீ இழிவை பற்றி பேசுறீங்க எல்லாத்தையும் வெளியே சொல்லுவா. பார்த்துக்க, உனக்கு நல்லது இல்லை. இதுக்கு மேலே நீ பேசணும்னு வச்சுக்கேன், எல்லாத்தையும் நான் வெளியே சொல்ல வேண்டியதாயிடும். அவ்வளோ இழிவான செய்தி தான் சொல்லியிருக்கேன். மாண்பு இன்னமும் மாண்பு கருதி நான் அதை வெளியே சொல்லாமல் இருக்கேன். நீ யாரை தான் நீ இழிவாக பேசுற? அவ்வளோ கேவலம் பேசுறது வேணாம். நீ மீண்டும் மீண்டும் நீ பேசணும்னு வச்சுக்கேன், நான் மாண்பு பார்க்காம எல்லாத்தையும் நான் வெளியே சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும். உன் நிலைமை என்ன அவன் நீ யோசனை பண்ணி பாரு. நீ பேசுன உனக்கு தெரியும், எல்லா விஷயமே வெளியே வந்துச்சுன்னா உன்னோட நிலைமை என்ன ஆகும்னு நீ யோசனை பண்ணி பாரு. கண்டிப்பாக உன் உயிருக்கே வந்து ஆபத்தாகும். அவ்வளோ விஷயம் சொல்லி கொஞ்சம் நேரம் இல்லை. நீ பணம் சம்பாதி பரவாயில்ல, தப்பு இல்லை. நீ சம்பாதிச்ச பிறகு நீ நல்லா இருக்கியா நல்லது. அடுத்த மாதிரி அபாண்ட போய் போறது பணம் தானே உனக்கு பெரிய போறது. உன்னை எப்படியா ஒரு கலைஞர் குடும்பத்தெல்லாம் உள்ளெல்லாம் விட்டாங்க. ஸோ நீயே சொல்லியிருக்க, சை உள்ள இருக்குன்னு சொல்லியிருக்க, குஷ்பு முதல் கூட சொல்லியிருக்க. குஷ்பு எதனால உள்ள இருக்காங்க? அவங்க சொன்னதா கலைஞர் அந்த ட்விட்டர் ஓப்பன் பண்ணும்போது அந்த ட்விட்டர் வந்து ஒரே நாள் ஆஃப் பண்ணிட்டார். தமிழர் தான் வந்து அவ்வளோ அசிங்கமாக திட்டினாங்க. வெளி உலகத்தில் இருக்க தமிழர் தான் ட்விட்டரில் வந்து அவ்வளோ அசிங்கமாக திட்டினாங்க. குஷ்பு மூலியமாக தான் எனக்கு உனக்கே தெரியும் சொல்கிறார். குஷ்பு அவங்கள வச்சு கூட சம்மந்தப்பட்டு சொன்னேன். இன்னும் பல விஷயம் இருக்கு. பாவம் அவங்க குஷ்பு நடிகை இருந்தாலும் அவங்களும் பொண்ணுன்றதுனால நீ சொன்ன விஷயம்லாம் வெளியே சொல்ல முடியாது. அவங்க குடும்பத்தில் இருக்காங்க.
நீ அவ்வளோ கேவலமா, நீ இழிவு பத்தாத ஆளே இல்லைன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இனியாவது மனுஷனா இருந்துக்கு பாரு. நீ வந்து திருப்பி சொல்றேன்னா பேச ஆரம்பிச்சுன்னா நான் மாண்புலாம் பார்க்காம எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்கு.